Good morning friends, T N P S C previous year maths question. ஒரு சதுரத்தின் பக்கம் இருபது சதவீதம் அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? இப்போ நான் சும்மா நார்மலா ஒரு சதுரத்தோட பரப்பு வந்து நூறு சதவீதம் வச்சிருக்கேன். அப்ப நூறு. இப்போ இது எத்தனை சதவீதம் அதிகரிக்கு? நூத்தி இருபது இருபது சதவீதம் அதிகரிக்கும். அப்ப நூத்தி இருபது பை நூறு. ஏன் நம்ம பரப்பு அப்படிங்கிறனால நமக்கு மேக்ஸிமம் ஃபார்முலா வந்து ஏ ஸ்கொயர். அப்ப ரெண்டு டைம் நம்ம எழுதணும். எந்த வேல்யூ எழுதினாலும் ரெண்டு டைம் எழுதணும். அப்ப நூத்தி இருபது பை இருபதை ரெண்டு டைம் எழுதியிருக்கேன். நூத்தி இருபது பை நூறு, நூத்தி இருபது பை நூறு. அப்போ இங்க எல்லாம் கேன்சல் பண்ணும்போது நமக்கு நூத்தி நாற்பத்தி நாலு. ஃபர்ஸ்ட் நம்ம அசியூம் பண்ண வேல்யூ என்னது? நூறு. நூறு எப்படி ஆயிருக்கு? நூத்தி நாற்பத்தி நாலா ஆயிருக்கு. அப்ப எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கு? நூறுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலா இருக்கு. அப்ப நாற்பத்தி நாலு சதவீதம் அதிகரிக்குது. இது இன்னொரு மெத்தட்லயும் சால்வ் பண்ணலாம். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. Plus or minus x plus or minus y plus or minus x y by hundred. இப்போ நமக்கு வந்து இருபது சதவீதம் அதிகரிக்கும். அப்போ நம்ம எக்ஸை வந்து என்ன பண்ணுவோம்? பிளஸ் இருபதுன்னு எடுத்துக்கிறோம். பரப்புங்கிறனால நம்ம ஒய்யோட வேல்யூ நமக்கு ஒரு வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஒய்யும் நமக்கு பிளஸ் இருபது தான். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். எக்ஸுக்கு பதிலாக பிளஸ் இருபது, ஒய்க்கு பதிலாக பிளஸ் இருபது, பிளஸ் ஆர் மைனஸ் இதுலயும் பிளஸ் எக்ஸுக்கு பதிலாக இருபது இன்ட்டு இருபது பை ஹண்ட்ரட். இப்போ இதை வந்து இதெல்லாம் கேன்சல் பண்றோம். ஜீரோ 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 ஜீரோ. அப்போ இங்க ரெண்டே ரெண்டே பேருக்குன்னா நாலு, இந்த இருபது இருபதையும் கூட்டினா நாற்பது, நாற்பத்தி நாலு. இது ரெண்டு மெத்தட் இருக்கு, எப்படினாலும் சால்வ் பண்ணிக்கோங்க. Thank you.